அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாய்த். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க யார் அப்படின்னா, இஸ்லாத்துடைய ஆரம்பத்திலேருந்தே இஸ்லாத்துக்கு வந்து ஒரு பெரிய விரோதியாக வந்து இருக்காங்க. இவங்க உடன் பிறந்தோர் சாயிம் புஜைன்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க தந்தை வந்து பெரிய கவிஞராக வந்து இருக்காங்க. இவங்க தந்தை எந்த அளவுக்கு கவிதை எழுதுறாங்களோ அதே அளவுக்கு கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து கவிதை எழுதுறவங்களா வந்து இருந்தாங்க. இவங்களுடைய நேரத்தை அதிகமாக வந்து இவங்க எதில் செலவிடுவாங்க அப்படின்னா, ரசூல்லாவையும் இஸ்லாத்தையும் இழிவுபடுத்தி வந்து இவங்க வந்து கவிதை எழுதுவாங்க. அப்படி இருக்கும்போது மக்காவுடைய வெற்றிக்கு அப்புறம் இவங்க சகோதரர் புஜைட்டேருந்து வந்து இவங்களுக்கு ஒரு கடிதம் வருது. என்னன்னா, நீங்கள் மதீனாவுக்கு போய் ரசூல்லாவுடைய கரத்தை பிடிச்சி உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கோங்க, அப்படி இல்லாட்டி இந்த நாட்டை விட்டே வெளியேறிடுங்க அப்படின்னு உங்க சகோதரர் புஜைட்டேருந்து கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து கடிதம் வருது. உடனே கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு போய் ரசூல்லாவுடைய கரத்தை பிடிச்சி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. ரசூல்லாவுடைய கரத்தை பிடிச்சி கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லா, என்னுடைய பாவம்லாம் மன்னிக்கப்பட்டுருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூல்லாவும் ஆம்னு சொல்லிடுறாங்க. அவங்க உள்ள சஹாபாக்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நிமிஷமே கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு தான் இஸ்லாத்தை ஏற்கிறதுக்கு முன்னாடி அவங்க செஞ்ச பாவங்களையெல்லாம் சொல்லும் போது உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு கோவப்பட்டு ரசூல்லா கிட்ட அனுமதி கேட்குறாங்க. என்னன்னா, யா ரசூலல்லா, நான் கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தலையை வந்து வெட்டிடலாமா அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்கும் போது ரசூல்லாவும் வந்து அதை மறுத்துறாங்க. சுபஹானல்லாஹ், ரசூல்லாவுக்கு எவ்வளோ ஒரு இலகுவான மனசு. அவங்க நினச்சிருந்தா அந்த இடத்துல வந்து கொலை பண்ண சொல்லியிருக்கலாம். ஏன்னா இஸ்லாத்துடைய ஆரம்பத்துலேருந்தே வந்து இஸ்லாத்துக்கு வந்து ஒரு பெரிய விரோதியாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்தை நினச்சி அவ்வளோ அவ்வளோ ஒரு இழிவான கவிதைகளெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. ஆனால் ரசூல்லா வந்து அந்த இடத்துல எதுவுமே சொல்லலை. கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு வந்து பாவ மன்னிப்பு கொடுத்துட்டாங்க. உடனே கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களை நினச்சி கவிதை எழுதுறாங்க. எந்த அளவுக்குன்னா எழுதுறாங்க எழுதுறாங்க, அவங்க பேனான உள்ள மையம் தீரலை, அவங்க காகிதமும் தீரலை, அந்த அளவுக்கு அவங்க கவிதை எழுதுறாங்க, எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சூழ்நிலைக்கு அப்புறம் ரசூல்லா அவங்க மேலே உள்ள போர்வையை எடுத்து கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மேலே வந்து போட்டுடுறாங்க. சுபஹானல்லாஹ். ரொம்ப நாள் கழிச்சு கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மேலே போட்ட அந்த போர்வையை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு 18,000 பொற்காசுகளுக்கு வந்து அது கேட்குறாங்க. ஆனால் கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அதை வந்து தரலை. அதுக்கப்புறம் கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத்துக்கு அப்புறம் முஆவியா ரலியல்லாஹு அந்த போர்வையை 20,000 பொற்காசுகள் கொடுத்து வந்து வாங்கிக்கிறாங்க. அந்த போர்வை இஸ்தம்பூல் அப்படின்ற இடத்துல இன்னும் வச்சு பாதுகாக்கப்பட்டு வருது. கஅப் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பிறந்த தேதியோ இறந்த தேதியோ எதுவுமே வந்து வரலாற்றில் வந்து குறிப்பிடப்படலை. இவங்க வந்து முதுமை காலம் வரைக்கும் வாழ்ந்ததா வந்து சொல்லப்படுறாங்க. இவங்க எழுதின அந்த கவிதைகளுக்கு கசீதத்துல் புர்தா, போர்வை கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் ரசூல்லா மேல அதிக அதிகமாக ஹுப்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ரசூல்லா போன்று இலகுவான மனசு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.